காலைதோறும் புதியவை. நீங்கள் ஆயத்தமா? ஏப்ரல் 1. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம். 2 பேதுரு 3:10. பேதுரு எழுதிய இந்த வசனத்தில் கர்த்தருடைய நாள் திருடன் வருகிற விதமாய் வரும் என்பதை மட்டும் வாசித்துவிட்டு இயேசு ரகசியமாக வரப்போகிறார், எனவே ரகசிய வருகைக்கு ஆயத்தமாகுங்கள் என்று சிலர் பிரசங்கம் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதன் தொடர்ச்சியையும் கவனமாக வாசித்தால் இந்த வசனத்தின் முழு அர்த்தத்தையும் நன்கு விளங்கிக் கொள்ளலாம். திருடன் போல இயேசு வரும்போது வானங்கள் அகன்று போம். இந்த பூமியானது வெந்து உருகி போகும் பூமியும் அதிலுள்ள கிரியைகள் எல்லாம் யாவும் அழிந்து போகும். அப்படியென்றால் இயேசு வருகையில் உயிரோடு இருக்கும் பாவிகளும் அதனுடன் சேர்ந்து அழிந்து போவார்கள். எல்லாம் அழிந்து போன பின்னர் இன்னொரு முறை இயேசு பகிரங்கமாக ஏன் வர வேண்டும்? இரண்டாம் வருகையிலேயே இயேசு பகிரங்கமாகத்தான் வருவார். இரகசியமாக ஒரு முறையும் பகிரங்கமாக ஒரு முறையும் தனித்தனியாக வந்து பகுதி பகுதியாக பரிசுத்தவான்களை அழைத்துச் செல்ல மாட்டார். அவர் வருகையில் பூமி அழிந்து போனால் பரிசுத்தவான்களுக்கு என்ன நடக்கும்? ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வசனங்கள். இயேசு கிறிஸ்து வரும்போது ஆரவார சத்தம், பிரதான தூதனுடைய சத்தம், தேவ எக்காளத்தின் தொனி இவைகள் கேட்கும்போது வருகையில் எந்த ரகசியமும் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட பலத்த சத்தங்களோடு இயேசு வரும்போது முதலாவது மரித்த பரிசுத்தவான்கள் உயிரோடு எழும்புகிறார்கள். உயிரோடு இருக்கும் பரிசுத்தவான்கள் அவர்களுடன் சேர்ந்து ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். அதன் பின்னர் உயிருள்ள பாவிகள் அனைவரும் இந்த பூமியுடன் சேர்ந்து அழிந்து போவார்கள். இப்படிதான் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் நடக்கும் என்று வேதாகமம் மிகவும் தெளிவாக கூறுகிறது.
திருடனைப் போல் வருவேன் என்றால் அவர் வரும் நேரமும் சமயமும் நமக்கு தெரியாது என்று அர்த்தம். எனவே அவர் வரும் வேளையை அறியாதிருக்கிறபடியால் எப்பொழுதும் ஜெபத்துடன் அவர் வருகைக்காக ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆயத்தமாய் இருப்போமா? நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். மத்தேயு 24:44. நீங்கள் ஆயத்தமா? ஜெபம். ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாகவும் பிறரை ஆயத்தமாக்கவும் எங்களை தகுதிப்படுத்தும். ஆமேன்.